மூக்குத்தி பூ மேலே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா, அது உட்கார்ந்து பேசையிலே தேனு உள்ளூர ஊறுதம்மா.
ஏன் தான் அறியலையோ, அது நான் தான் புரியலையோ.
மாமா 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 ஏமா ஏமா ஏமா
ஏமா ஆமா ஆமா ஆமா, ஏமா ஏமா ஏமா.
ஏ மாமா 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 ஏமா ஏமா ஏமா. அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான், எங்கிட்ட இருப்பதெல்லாம் அத்தமான ஒண்ணு தாளலா ஆளலா. பரவாயில்ல, ரொம்ப ஜூட்டப்பா இருக்கிறார்.
ஏ பரவாயில்லையே, இவ்வளவு கூட்டத்துக்கு நம்ம ஊருக்கு ரெண்டு டான்ஸரா? சூப்பர்.
ஏழை நாசம் பத்து போறவன கொண்டே பார்த்தா டான்ஸுங்கிற.
டான்ஸ் ரெண்டா?
ம், கொண்டைய பார்க்காத.
நீ மட்டும் தான் கண்ணாடி போடியா? என்னடா
Wow, nice woman, nice lip.
sir வணக்கம் சார். ஆமா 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 ஆமா.
ஓ ஆனா அக்குமாருக்கு லூசு முண்டை.
நல்லா இருக்கியா?
Nice girl, wow, சூப்பரா இருக்கீங்க.
ஆ ம் சரிங்க சார்.
உங்க ஃபிகருக்கு என்ன ஒர்க் பண்றீங்க?
ஐயோ
எங்க அக்கா நல்லா செய்யும்டா.
வெட்டி புண்ணாக்கு எவனோ உன்ட்ட தப்பு தப்பா சொல்லியிருக்காங்க சார்.
பரவாயில்ல, தொழில் சுத்தமானவள எனக்கு வேணும்.
நான் இவ்வளவு ஃபிகரா இருக்கிறதுக்கு காரணமே நீங்க தான் சார். ஏன்னா மாதம் முப்பது நாள் உங்களையே சந்திச்சுக்கிட்டு இருக்கிறல்ல, அந்த பூரிப்பே நான் அழகாகிறதுக்கு காரணம் தான்.
அப்படியா? என்ன காரணம்? ஏன் தலையெழுத்து நீ தானே ஆகி போச்சு.
தலை எழுத்துன்னு சொல்லக்கூடாது, தலையில போட்ட எழுத்துன்னு நீங்க சொல்லணும்.
ஏன் வா எழுத்து அழுக்கு தான் நான் எரேசரோட வந்திருக்கேன்.
என் அழுத்த நீல அம்பமையன் கொம்பே வந்தாலும் எவனையும் என் அழுத்த அழிக்க முடியாது.
அப்பே பெரிய அப்பா டாக்கராடி நீ.
நீ யாரா பெரிய உருட்டி உலக பண்ணாடா நீ முதல்ல, இல்ல பேச்சின் பெருச்சாலியா நீ முதல்ல, அப்படியே நாட்டுக்கு நல்ல கருத்தை எடுத்து தகத்தை எடுக்க போறியா முதல்ல?
ஏ நீ பெரிய காட்டி கண்ணம்மா வாடி. நீ அப்படியே பொழந்து கிழிச்சிட போறாக்க. நீ அப்படியே ஆடி தகுத்தி பத்து மணி இதுன்ற போறாக்க.
நீ வச்ச ஆள எப்படியே புடிங்க பொண்ண மூலமா
ஏ நான் வச்ச ஆளு தாண்டி நீ.
இந்த ஜென்மத்துல நீ என்னட்ட வைக்க முடியாது. வச்சாலும் வச்சுக்க மவனை சனி பகவான் மாற்ற மாதிரி மாட்டிடுவேன், ஞாபகத்துல வச்சுக்க.
என்ன அப்படி வைக்கிற அளவு என்ன கிறுக்கு பையன் கிடையாது.
யாரா நீ?
எந்த நேரம் எண்ணெயை ஊத்தி உருவிட்டு ஓடுறோம்னு எனக்கு தெரியும். முடியும்.
அட்டை தருத்திரி ஆம்பளை இப்படி பேசுறது முதல்ல கட் பண்ற.
பொம்பளை எப்படி பேசுனா பொழந்து கூட ஆகாது.
பொம்பளை எந்த இடத்துல பேசணுங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சு அறிஞ்சு புரிஞ்சுதான்டா பேசுற.
ஆம்பளை எங்கன பேசுற எங்கன என்ன பண்ணு எல்லாத்தையும் அறிஞ்சவன் நானு.
முதல்ல பொம்பளை கிட்ட போட்டி போறவன் எவனா ஆண்மகனே கிடையாதுடா. முதல்ல
ஆம்பளை கிட்ட எதிர்த்து பேசுறாலும் பொம்பளை கிடையாதுங்கிற.
நாவடக்க முக்கியம் முதல்ல ஒரு ஆண்மகனுக்கு, நல்லடக்க முக்கியம் உனக்கு முதல்ல.
ஒரு பெண்ணுக்கு தன்னடக்கம் ரொம்ப முக்கியம். நீ என்ன கிளி கிழித்து போடுவ?
நீ என்ன புடிச்சு புடுங்கி போடுவ, நீ அப்படியே நக்கி போடுவியாடா, நீ அப்படியே இழுத்து போடுவியாடா கேக்குற.
பெரிய புட்ட வச்சு போறியாடி? நீ அப்படியே கிழித்துறியாடி? ஏடி ஊரை கடத்த சிரிக்கு.
ஏன்டா ஊரகத்தை உலக போன, ஏன்டா நாட்டகத்தை நாதாரி, என் துய்யத்துக்கு சூப்பி போனவன, என் பக்கராவுக்கு பக்கரா கிடந்தவன, என் இட்லிக்கு ஏமாந்து கிடந்தவன, என் தோசைக்கு தொண்ணாது கிடந்தவன, என் தாராசாவுக்கு காலை கொடுத்தவன, போடா என் தூமைய குடிக்க போடா.
ஏ ஓடி கிறுக்கு முண்டா. ஓடி ஆம்பளைட்டுக்கு அகட்டி கொடுத்தவள, ஏன் முட்டை போடாக்கு முந்தி இருந்தவள, ஏன் காரிப்புல காலத்தை கொண்டவள, ஏன் இழுத்தாம கிழிச்சு இருந்தவள.
பொம்பளை பாடுறா.
அது லிட்டரு என்ன விலை வித்துக்கு இருக்கு? என்கிட்ட கண்டாலே முண்டை.
ஒரு பொம்பளைக்கு இவ்வளவு வாய் பேசுறடி, நீ எல்லாம் குடும்ப பாக்காத பெண்டா, உன்னை எல்லாம் கட்டுனா மூணு நாள் புருஷனை போட்டு தள்ளிடுவடி.
சொல்லுங்க சார். ஆமா. ம் அடேங்கப்பா, போட்டு தள்ளி நக்குனாக அவங்க.
நான் நக்க மாட்டேன்.
புருஷன் புருஷன் மாதிரி நடந்துக்கணும்டா. காவாலி பயத்தனமா நடந்தீங்கன்னா உன்னை போட்டு தள்ளுறதுல விதியா இல்லடா. முதல்ல
பொம்பளை மத பொம்பளை மாதிரி இருந்து புருஷனுக்கு பணிவிட பண்ணாத, ஆம்பளை சம்பாதிச்ச கையில கொடுப்பான்னு கோத்தா மகளே.
கல்லானாலும் கணவர் புல்லானாலும் புருஷன் சொல்லி வச்சிருக்காங்க.
ஆஹா,
மனைவி சொல்லே மந்திரம். ஒரு மனைவி பேச்ச எந்த கணவர் கேட்கிறாரோ அவனுக்கு சொர்க்கத்துல இடம் இருக்குமா. ஒரு பொண்டாட்டி பேச்ச எவன் கேட்கிறா கேட்கலையோ அவனுக்கு நரகத்துல தான் ஊமை குத்து விழுகுமா.
ஒரு பொம்பளைக்கு தன்னடத்துல நான் உனக்கு ரொம்ப முக்கியம். ஆம்பளை என்ன சொன்னாலும் அடங்கி போற பொம்பளை தான் குடும்ப பாங்கான பொண்ணு.
ம்
இதுக்கு தான் பெரியவங்களும் சொல்லி வச்சாங்க.
என்ன பழமொழி மாமா?
என்னது தெரியுமா? நல்லா கவனிக்கல. பெரியவங்க சொன்னது ஒரே ஒரு விஷயம் மாமா, பெண்களுக்காண்டிய, நான் எல்லா பெண்களும் சொல்ல, இந்த மாதிரி பெண்களுக்காண்டிய மேட்டு புஞ்சைய உழுதவனும் கட்ட, மேடாமினிக்க தொட்டவனும் கட்ட.
என்ன? சரி. ஆமா, உனக்கு மட்டும்தான் பொம்பளைக்கு மட்டும்தான் பழமொழி எழுதியிருக்காங்களா? ஆண்மகனுக்கும் பழமொழி எழுதியிருக்காங்கடா.
என்ன எழுதிருக்காங்க?
வாக்கால கட்ட கழுதைய போக்கால விட்டு திருப்புனாகலாண்டா.
ஊரை கடுத்த சிரிக்கி, ஊரை கடுத்த சிரிக்கி சேக்கிப்பட்டிக்கு நாடகத்துக்கு வராண்டு முக்கு ரோட்ல மூணு பேரும் போட்டானா வான வாட்டி திட்டீர் திட்டீர் திட்டீர்.
திட்டீர்.
பம்மாத்துக்காரி பணியார வைக்க போனால பாலச்சந்திர மாமா, பம்மாத்துக்காரி பணியார வைக்க போனால ஒத்தால கம்மாத்துக்கரையில உட்காந்துக்கிட்டு என் பணியாரத்தை காணலைங்க, என் பணியாரத்தை காணலைங்க, என் பணியாரத்தை காணலையனால சொல்றா முதல்ல.
சொல்லுமா. உன் பணியாரத்தை காண, பணியாரத்தை காண
சேக்கிப்பட்டி ஊரே வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போச்சான்.
இருட்டு இருக்கு.
இந்த சக்கலத்தை மட்டும் உக்காந்து ஒல வச்சுக்கிட்டான்.
அடேங்க அப்பா, மசுறு மசுறு மசால் வடையா. அட மதனே, மசுறு மசுறு மசால் வடையா ஒத்த வடை சோளங்குருணி தங்கராஜ் வாயில புதுக்கோட்டை ராதா செல்வி பொத்த வடை நாகலாம்.
உன் விட்டு பொத்த விட
உன் பொத்த விட என்னைக்கு பொத்துக்கிட்டு போப்போ தெரியலடி. ஓட்டு மீன் ஓட்ட ஒரு மீன் வருமளவு வாட்டி நிக்குமா கொக்கு.
ஆமா,
நீ யாரையும் பிடிச்சு போய் நக்குடி.
ஐயரு கடை சூப்பு பாலச்சந்திரன் ஐச வாங்கி நீ நல்லா சப்போன் ஆகலாம்டா.
நான் தர முடியாதுப்பா.
சொல்ற சொல்லு.
பாலச்சந்தர் நாட்டரசன் கோட்டையில நாலு பேரும் நொட்டையில
வீட்டுல காப்பி கட்டிருக்கேன்.
அடேங்கப்பா, அந்த காக்காக்கு மண்டை பெருசா, இவங்க அப்பத்தாவுக்கு பெரிய கொண்ட பெருசு நாகல.
இருட்டா இருக்கு.
ஒட்டிட்டான்டா.
அம்புட்டு லிப்டிக்கு கையில வந்துருச்சு. காக்கல வாரா.
சொல்றா என்ன?
இங்க பார், பொம்பளை இவ்வளவு தூரம் அகத்தி பேசுனால நீ எல்லாம் அஞ்சு வயசாக பெற மாட்டேடி.
முதல்ல ஆம்பளை முதல்ல அடங்குறத நிப்பாட்டுற.
முத பெண்களுக்கு ஏன் பெண்கள் பேர் வச்சு தெரியுமா?
எதுக்கு வந்துச்சு?
எப்ப புருஷன் கூட வெளியே போனாலும் எந்த கடையை பார்த்தாலும் பேண்டே பாக்குற.
ஆண்களுக்கு ஏன் பேர் வந்துச்சு தெரியுமா?
ஏன்
எந்த பொம்பளை பார்த்தாலும் ஆன்னு பாக்குற பாரு, அதுக்கு தாண்டா ஆண்கள் பேர் வந்துச்சு.
நாங்க ஏன் ஆணு பாக்குறேன்?
நோனி மவன பேச தெரியாத ஏப்ப என்னடா
நல்லா தெரிஞ்சுக்க ராதா செல்வி, ஒரு ஆம்பளை பையன் குளிச்சு பவுடர் அடிச்சு பொட்டு வச்சு கிளம்பிட்டானா அவன் கடை தெருவுக்கு போறான்னு அர்த்தம். ஆனா ஒன்ன போல பொம்பளை புள்ள குளிச்சு பவுடர் அடிச்சு பொட்டு வச்சு கிளம்பிருச்சுன்னா எவனோ நடுத்தருக்கு வரப்போறேன்னு அர்த்தம்.
சரி.
நடுத்தரவுக்கு வர அளவுக்கு நீ ஏன்டா நடந்துக்கிற?
அப்படி சொல்லுவாப்ல.
முதல்ல நடுத்தரவுக்கு வர அளவுக்கு நீ நடந்துக்கவே கூடாது முதல்ல.
இன்னைக்கு ஒரு பஸ்ல கூட எடுத்துக்கிட்டா கூட ஒரு நிறமாச பொம்பளை முத ஏறிட்டா முதல்ல எந்திரிச்சு இடம் விடுவேன், ஆம்பளை அத்தா இருப்பேன். ஏதாவது ஒரு பொம்பளை எந்திரிச்சு இடம் விட்டுருக்குதா சரித்திரம் இருக்கா? அந்த பொம்பளைய போவோம் வயிற்ற தொழிட்டு வருங்க.
ம்
இசுக பார்த்து புட்டு இப்படி திரும்பி உக்காந்துக்கிற என்னடி நீ பொம்பளை போல தரும நாயா?
பஸ்ல இடம் கொடுக்கவில்லை என்று புரணி பேசுற பொச்சு காப்பு பயல, நீங்க சொன்னீர்களே, உங்கள் அர்த்தம் எனக்கு பிடித்திருக்கிறது மிஸ்டர் தங்கராஜ் அவர்களே. அப்ப இந்த யூடியூப் கட் பண்ணிருங்க, இப்ப பேச நல்ல நல்ல கருத்துக்களை விட போறேன். கையில பார்த்தா நான் கழுவி கழுவி ஊத்துறவ.
என்ன நீ என்ன பொண்டாட்டி அடி?
கவர்மெண்ட் பஸ்ல பெண்களுக்கு இடம் கொடுக்குறோம்னு சொன்னீங்க. வயிறை நாங்க பலூன் மாதிரி தள்ளிக்கிட்டு வரோம்னு சொன்னவர் தானே இந்த ஆளு. வயிறை சும்மாவா பலூன் மாதிரி தள்ளிக்கிட்டு வர்ற? நீ பாக்குற சோழியில தானே இங்க பலூன் மாதிரி தள்ளிக்கிட்டு வர்ற. அப்ப நீ தாடா முண்டை இடம் கொடுக்கணும். உனக்கு இடம் கொடுக்குறோம்ல முதல் ராத்திரி அன்னைக்கு உன் கையில கட்ட முளைக்க, உன் இதிகாசத்தை ஈயத்த காய்ச்சி ஊத்த, உன் நாகரிகத்தை நாயை விட்டு கடிக்க விட, உன் கலாச்சாரத்தை கழுதையை விட்டு ஓட்ட விட, ஆப்பிள் பழம் மாதிரி பிரஸ்ஸா பொம்பளையில கொடுத்து அனுப்பிச்சு விடும் போது குரங்கு கையில கிடைத்த பூமாலை மாதிரி குதறி எடுத்து புரோட்டாவுக்கு மாவு நேரம் மாதிரி திரும்ப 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 திருவி அப்படியே ரெண்டு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி பலூன் மாதிரி வீங்க வச்சா அப்புறம் வாக்காடுறதுக்கு இடம் நீ தான் கொடுக்கணும்.
நாங்க
நாங்க வாக்கார இடம் கொடுக்குறோம், நாங்க வாக்கார இடம் கொடுக்கறோம்.
என் கையில கட்ட முளைக்கணும். ஏன்டி மோத்தா மகள, முத ராத்திரி அன்னைக்கு நீ தாண்டி பொம்பளை மண்டைய போல கழுவுற.
சொல்றா முதல் எப்படி?
நான் கேட்கிறேன், இந்த கல்யாணம் பண்ற என்னைக்கு திரி நாட்டுங்கிற முடிச்ச ஆம்பளை உன் கழுத்துல போட்டானோ மூணு மாசம் முண்டை அம்பட்டு நாதியத்து உட்காந்துட்ட முடி. ஆம்பளை புள்ள நல்லா தான் இருக்கான். கல்யாணம் முடிச்ச புதுசுல மாமியாருக்கு மாமனாருக்கு அப்படியே சோத்தை கொண்டு வந்து பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு நாக்குட்டி மாதிரி அங்கனே உக்காந்துக்கு இருக்கிறது. அத்தை ரசம் ஊத்தவா, சோறு ஊத்தவா, குழம்பு ஊத்தவா, மயிறு ஊத்தவா, ஒரு மாசம் ஆகாது நோத்தால துண்டா போய் குடுக்க சொல்லு அப்படியே விரட்டி விட்டுற. கல்யாணம் முடிச்சதுல இருந்து எங்க ஆத்தாவோட பேச முடியல, எங்க அண்ணன் தம்பிட்ட பேச முடியல, எங்க அக்கா தங்கச்சிட்ட பேச முடியல. அது பட்டா குத்தம், இது பட்டா குத்தம், ஐயோ ஐயோன்னு கத்தடி ஓட்ட காசு முண்டை. கல்யாணம் முடிச்ச முத ராத்திரி அன்னைக்கு புருஷனை மடியில படுக்கிட்டு நீ இந்த கொஞ்சிற அத்தான் அத்தான் நீங்க இல்லை என்றால் நான் செத்துருவேன் அப்படி செத்து நக்கிருவீங்க. எந்த பொம்பளை செத்து நக்குன? ஒரு பொம்பளை ஆம்பளை பார்த்து அத்தான் அத்தான்றியே பாசமா அம்பிட்டு வேஷம். இந்த அத்தானுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அத்தான் அத்தான் நீ சம்பாதிக்கிற காசை புள்ள நான் புடுங்கத்தான், உன்னை தனி கொடுத்த வீட்டுக்கிட்டு நான் ஓடத்தான், உங்க ஆத்தா அப்பனை அடிச்சு விரட்டத்தான், கடைசியில ஸ்டேஷன்ல போய் படுத்துக்கிட்டு மேடம் என் புடிச்ச தோட்டத்தா என் சங்கிலியத்தா என்ன நோனியத்தான்
சபா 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 அடிக்க போற சிங்கங்களே, சிங்கங்களை அடிக்க. என்ன வெத்த ராஜாக்களா இவங்களுக்கு வசனம் பேசணும்னா கையடி கவிந்த ராஜா மாதிரி டப்பு டப்புன்னு அடிக்கிறீங்களே எதுக்கு? அப்படியே வசனம் பேசி தகத்துட்டாங்களா? ஒரு ரயில்வே கட்டுல தண்டவாளத்தை வண்டவாளத்தை ஏத்தல.
ஏ ஏத்திரி பா, அதுக்கெல்லாம் பதில் நான் கிடையாது.
நீங்க சொன்னீர்களே த்ரீ நாட்டு மூணு முடிச்சு, this is a மூணு முடிச்சு. எதுக்குடா மூணு முடிச்சு போடுற? மூணு முடிச்சு எதுக்கு போடுற? வாடாக்க மாட்டேன் தெரியும். மூணு முடிச்சு எதுக்கு போடுற? ஒத்த முடிச்சோட உன் ஜோலியை முக்க வேண்டியதானே. மூணு முடிச்சு போட்டுவேன் படுத்துற பாடு நாசமத்து போறவன் சொல்றான் பாருங்க. என் கொலுசு அத்தை, என் தோட்ட அத்தை, என் நோனி அத்தை.
ராதா சொல்லுவாங்க, உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவன்.
ம் தொட்டு தாலி கட்டு நக்குனாரு நாசமத்து போறவன்.
அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன்.
பொண்டாட்டிய வர்ணிப்பேன். எப்ப ரெண்டு மாசம் அந்த மஞ்சக்கிழங்கு காயிற வரையும் அஷ்டலட்சுமிம்ப தர்மலட்சுமிம்பா மகாலட்சுமிம்பா. அடாடாடாடா, உன்னைய பார்த்தவன அப்படியே அந்த இந்திரலோகத்துல தேவதையே இறங்கிக்கிட்டு வந்துருச்சு. ஆடு மேல ஆடு ஏறுனுச்சு, மாடு மேல மாடு ஏறுனுச்சு, என் குஞ்சு மேல குஞ்சு ஏறுதும்பா. இவன் சோழி this is a டொங்காஸ்.
ஓ, அதெல்லாம் ஏறுதா?
அது போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இவன் சொன்னானே, நாங்க தோட்டம் அத்தே என் கொலுசு அத்தேன்னு செவ்வாய் தோசை பிடிச்ச முண்டை அங்கேயே ஏறிட்டு உக்காந்துருக்கிற புருஷனுக்கு சோறு போட மாட்டியா? அப்ப நீ என்னை கழுவி கழுவி ஊத்தும் போது நான் உன்னை ஒரு வார்த்தை கழுவி ஊத்தக்கூடாது மிஸ்டர் தங்கராஜ் அவர்களே.
நானு மிஸ் ராதாச்சலி வசனம் பேசுறீங்களே, சும்மா இருக்கிற வயிற பலூன் மாதிரி வீங்க வைக்கிறோம்.
பேசுவேல? ஆமா, வேற யாருக்காண்டு?
நாங்க எங்களுக்காண்டியா வீங்க வைக்கிறோம்? கல்யாணம் முடிச்சிருந்து சும்மா இருந்தா உன்னை ஊருக்குள்ளாரு கேவலமா பேசுறான்னு நாங்க வீங்க வைக்கிறோம்.
ஆ ஆ ஆ
நீ பத்து மாசம் சுமக்கல, பத்து மாசம் சுமக்கல, ஓட்ட காசு முண்டை.
ஆ
ஏன் நீ ரெண்டு மாசத்துல பிதுக்கி விட்டு போ, மூணு மாசம் இறக்கி விடு, முடியாதுல்ல.
ஆ நெஞ்சு குஞ்செல்லாம் தெரியாதுடா. ஆ ஆ ஆ
அந்த காலத்துல இருந்து எங்க அப்பத்தாலாம் பிள்ளை பத்துச்சு.
எப்படி
பிள்ளைய பத்த மறுநாளே கடலை காட்டுக்கு மண் அணைக்க போச்சு. இப்ப நீங்க அப்படியா பிள்ளை பக்கிறீங்க?
வேற?
பத்து நாள் வயிற்றுல கரு நின்ட்டா போதும், செம்ப தூக்காத, படியில நக்காத, அதை நொட்டாத, வயிறு ஐயோ ஆத்தாடி ஏசிக்குள்ளேயே ஓக்கார வச்சு அப்புறம் ஆஸ்பத்திரியில போய் பொழந்துக்கிட்டு டாக்டர் சொல்லியிருக்காரு ஆபரேஷன் பண்ணணுமா, உன்னைய நொட்டணுமா. ஒழுக்கமேரா வேலை பார்த்தா சுகப்பிரசவம் பிறக்கு.
அந்த காலத்துல அப்பத்தாமார்கள் பதினாறு புள்ளைய வேப்பம்பழம் மாதிரி பிதுக்கி எடுத்தாங்க.
குனிஞ்சு நிமிந்து வேலை பார்க்கணும் பொம்பளை ஆள் புடிச்சுக்க.
வேற வேப்பம்பழம் மாதிரி பிதுக்கி எடுத்தார்கள். என்ன காரணம்? அவங்க செய்யக்கூடிய வேலைகள்.
வேலை
அம்மி அரைத்தார்கள், ஆட்டுக்கல்ல ஆட்டினார்கள், துணியை கல்லுல போட்டு துவைத்தார்கள்.
இப்படி அப்படியே நக்குற.
அப்படி எடுத்து ஓதரிய பதினாறு புள்ளைக்கு அப்பச்சி எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. ஒத்த ஆளு பத்து ஏக்கரை ஒத்த ஆளுமா உழுவாங்க. ஏண்டா மூணு காசு முண்டை, ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, ஒரு கட்டிங் அடிச்சோட மூத்திரத்தோட பன்னியோட பிறண்டுகிட்டு கிடக்குற, உன்னைய தூக்கிட்டு வந்து நான் ஓட்டிக்கிட்டு கிடக்குறேன். அப்புறம் புள்ள மச்சத்துல பெப்பாங்க.
தப்பா பேசாதீங்க மிஸ் ராதா செல்வி.
நான் உன்னை கேக்குறேன்.
பன்னியோட கட்டி பிடிச்சு கிடந்தாலும் ஒன்னே நினைச்சா கட்டி பிடிச்சு படுத்து கிடப்பேன்.
அப்ப ஒண்ணு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, அப்ப உள்ள அப்பச்சிமார்கள் சோளக்கூழு, கேப்பக்கூழு, கம்மங்கூழு அதெல்லாம் பொண்டாட்டிக்கு வகை வகையா சமைத்து கொடுத்தார்கள்.
ஏன் இப்ப நீ
ஆனா நீ சொன்னிய செப்பா தூக்காத, படிய நக்காத, அத நீ நக்கிக்கிட்டு கிடக்குறிய. அப்புறம் எங்கிட்ட நாங்க படிய நக்கிறது முதல்ல கேக்குற முதல்ல.
எதுக்கு நாங்களும் அப்படி செய்யறோம்? பெண்கள் குனிஞ்சு நிமிந்து வேலை பார்க்கணும், புரியுதா? அம்மி அரிச்சா கை மசில்ஸ் நல்லா இருக்கு. யாரு கேட்கிறா? எந்த வீட்டுல இப்ப அம்மி இருக்கு, அப்படியே மிக்சியில தேங்காய் சீல போட்டு கிரு கிரு நக்கி போட்டு அப்புறம் எல்லாம் உனக்கு புள்ள கிளுக்குன்னு தான் இருக்கு. ஒரு பொம்பளை நல்லா தெரிஞ்சுக்க, ஆம்பளைக்கு அடங்காத பொம்பளையும் என்னைக்குமே ஒரு விஷயம். ராதா செல்வி, உன் முகம் லேசா திருப்புவே, லேசா திருப்பு, லேசா திருப்பு. இப்பதான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது.
என்னம்மா?
டீ கடையில விற்காமையே தொங்குற பண்ணு, இப்படி ஓவரா மேக்கப் போடுற பொண்ணு மயித்துல கூட நல்லா இருக்காது.
ஆமாங்க மாமா, ஆமா. அப்படிலாம் சொல்லாதீங்க மாமா. ஏன் பண்ணு வேணுமா? தரவா சாப்பிட்றீங்களா?
இது ஊசி போன பொண்ணு.
நீங்க சொன்னீர்களே மிக்சியில தேங்காயை போட்டு சட்னியை கிருன்னு அரைக்கிறவன, அந்த கிருன்னு அரைக்கிற சட்னியை தானே நாக்கு போட்டு நக்கிக்கிட்டு கிடக்குற.
அந்த கிரைண்டர்ல கிருகிருன்னு ஆட்டுற மாவுல வெள்ளையா மல்லிகைப்பூ மாதிரி இட்லி இருந்தாத்தே என் தொண்டைக்குள்ள நுழையும் அப்படின்னு சொல்லி அந்த இட்லியை நாலு வாய் கவக் கவக்குன்னு சாப்பிட்ற.
தொண்டை இங்கேயா இருக்கு?
அந்த வாஷிங் மிஷின் அரைக்கிற துணியை தானே தும்பப்பூ மாதிரி போட்டுக்கிட்டு பளிச்சுன்னு ஆட்டிக்கிட்டு திரியிற. அனைத்தும் கொண்டு வர மிஸ்டர் சோழங்குடி தங்கராஜ் அவர்களே, நீங்கள் ஒரு நிபந்தனையை புரிந்து கொள்ள வேண்டும்.
என்ன?
அம்பிட்டு சீர்வரிசையும் கொண்டு வர மானங்கட்ட மல்லாரி பையில ஒத்த சாம ஆலய மணியில் ஓசையை நான் கேட்டேன். இந்த மணிக்கு வண்டி அஞ்சு லட்சம் ரூபாய் எங்க ஆத்தா போய் வட்டி வாசிக்கு வாங்கி உன் முகர கட்டைக்கு உனக்கு பகுமானமா பொண்ணு. அனைத்து சீர்வரிசையும் கொண்டு வரமே. நீ ஏதாவது கொண்டு வரியா? முதல்ல ஒண்ணு கொண்டு வர மாட்டேங்கிற.
ஏன் ஆம்பளை நாங்க கொண்டு வர்றோம், புரியுதா?
பேசுறா முதல்ல.
என்னைக்கு உன் கழுத்துல தாலி கட்டுமே நாங்க கொண்டு ஒன்னே ஒண்ணுதான், தன்மானத்தை கொண்டு வரோம்.
என்ன?
நல்லா கேட்டுக்க. நீ சொன்னியே நாங்க மிச்சி நாங்க ஆற்றா தானே நாக்க போட்டு நாக்கிக்கிட்டு கிடக்க தும்பப்பு மாதிரி வெள்ள விளையாடு மல்லிகைப்பூ ஆட்டுதானே கட்டிக்கிறேன்னு சொல்றியே. நீ கிரைண்டர் ஆட்டினாலும் சரி, மிக்சியில போட்டாலும் சரி, வாஷிங் மிஷினை போட்டாலும் சரி, எல்லாம் சும்மா ஓடாதுரி. அத்தனைக்கு கரண்ட் புல்லு ஓத்தா புருஷு ஆம்பளை நாங்க கட்டு நல்லா புரிஞ்சுக்க.
ம்
ஒரு பொம்பளை நீ என்ன வேணாலும் கொண்டுகிட்டு வரலாம், ஆனால் நல்லா தெரிவே எதுக்கு இந்த சீர்வரிசை தான் மக கஷ்டப்படக்கூடாதுன்னு உங்க அப்பா அம்மா பார்த்து பார்த்து கொடுத்து வர்றாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்காம ராதா செல்வி, இத்தனை சீர்வரிசை கொண்டு வர்றியே, நம்ம மகளை கட்டிக்கிட்டு வாழ போற மருமையை டெய்லி வேலைக்கு போய் கஷ்டப்படக்கூடாதுன்னு ஏன் கோத்தா வீட்டுல ஒரு ஏடிஎம் மிஷின் கொடுத்தா குறைஞ்சாடி போவாங்க.
பரவாயில்லையே.
நாங்க காடை சொருக காசு எடுத்து உங்ககிட்ட கொடுப்போம்ல, நாங்களே வேலைக்கு போகணுமா, நாங்களே நக்கணுமா, உனக்கு காசு மசூர் கொடுக்கணுமா? ஆம்பளை கேன பெண் எழுதி ஒட்டியிருக்கா
What is this A T M machine? Who are you A T M machine?
இருக்கு முண்டை. ஒழுக்கமா பேச, இங்கிலீஷ் மசூர் வரல.
You U K G pre-KG எல்லாம் படிச்சிருக்கிறேன்.
என்னது?
ஏடிஎம் மிஷினை எவன்டா கண்டுபிடிச்சவன்?
எங்க மாட்டேன் இல்லையா ஏடிஎம்?
அப்பெல்லாம் ஒரு பேங்க்ல போய் ஒரு கையெழுத்து போட்டோம்னா பேங்க்ல இருந்து அந்த மேனேஜர் பணத்தை எடுத்து செலவு நோட்டா தருவார். இப்ப இந்த ஏடிஎம் மிஷின் கண்டுபிடிச்சவங்க உனக்கு ஏடிஎம் மிஷின் கோத்தா கோப்பே உன்னைய கல்யாணம் பண்ணி ஒரு ஏடிஎம் மிஷின் கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிடுவார்கள் அப்படி என்று கேட்ட நக்கீரா என் அறிவு கண்ணை திறந்து விட்டேன்.
எஸ்,
இனி மேலே உனக்கு ஏடிஎம் மிஷினா கொண்டு வரணுமா? அதனால கல்யாணம் ஆனோட தான் உனக்கு பெரிய மிஷினாக கொண்டு வரனே. டபக்குன்னு போட்டுக்கலாம், டபக்குன்னு எடுத்துக்கலாம், டபக்குன்னு போட்டுக்கலாம், டபக்குன்னு எடுத்துக்கலாம். Any time A T M house full தான். உனக்கு அந்த மிஷின் முக்கியமா, உனக்கு இந்த மிஷின் முக்கியமா?
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடா?
ஏடிஎம் மிஷின் இருந்தா பல பேர் காடை சொருகுவானே.
ஆ சொறி கட்டுமுடா, சும்மாவே கிடக்கிற மிஷின் தானே சொருகிட்டு போட்டு உனக்கு என்ன வருத்தம்?
மாப்பிள அவசரமா ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுக்க வேண்டியிருக்கு.
ஆ நீ ஓன் ஏடிஎம் மிஷின் தேஞ்சிருச்சா மூடு.
வேணாம் மதனு, மதனு வேணாம்.
ஆ ஆ ஏய் தவறாவே பேசக்கூடாது.
இந்த ஏடிஎம் மிஷின் காடு மாட்டிக்கிறான், அப்புறம் எடுக்க முடியாது. அப்படி இல்ல, இது ஏன்னா துரு பிடிச்ச மிஷினு, உள்ள கிராக் ஆகி நமக்கு செப்டிக் ஆயிரும்.
ஆ ஆமா, தேங்காய் எண்ணெயை போட்டு எடுத்து விடுறேன்.
அப்படியா?
ஆமா, எத்தனை வருஷமா இருந்தாலும் மிஷினை துருபிடிக்காம வச்சுக்கணும்டா.
பெரிய லப்ப முடியாது போல. ஏன் ஆயில் சர்வீஸ் பண்ணிருக்கீங்களா?
ஆ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நான் வரக்கூடிய மேடையில உங்கள்கிட்ட பல வாட்டி எச்சரிச்சிருக்கிறேன், சரிங்களா?
என்ன என்ன சொன்ன?
மாதம் முப்பது நாள் இருபத்தஞ்சு நாடகம் நீங்க என்னோட சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. என்ன காரணம்னா உங்களுடைய தொழில், உங்களுடைய அந்த மேக்கப்பு, உங்களுக்கு அந்த ட்ரெஸ் சேஞ்சு எல்லாமே நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா உன் பழக்க வழக்கமும் உன் வாயும் தான் சரியில்லாம இருக்கு.
ஏன்
நான் வரக்கூடிய மேடையில சேக்கிப்பட்டி முன்னிலையில சொல்றேன், இந்த கெட்ட கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்றது, இந்த பேட் வாய்ஸை பிஹேவ் பண்றது, இந்த கட்டி, எனக்கு இதெல்லாம் பிடிக்காத விஷயம். மக்களை கேளு, ஏதாவது ஒரு வார்த்தை கெட்ட வார்த்தை பேசியிருப்பேனா?
ஏன் லூசு முண்டை
பேசின பூரா கெட்ட
சொல்லுங்க சொல்லுங்க, உங்க மனதார சொல்லுங்க, உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க.
பேசுனது ஃபுல்லா நீதானடி.
இப்போ நான் ஏதாவது ஒரு வார்த்தை தூமானு பேசியிருப்பேனா?
ஏய் கிறுக்கு முண்டை, நீ செய்யாத ஒரு குறத செவுள் அத்திரியம் பாத்துக்க.
சரிங்க. இந்த உலகத்திலேயே அசிங்க ஆபாசம் பேசாத பெண்மணி யாருன்னா கோடியில ஒரு பெண்ணி நான் மட்டும்தான்.
இந்த ஊதிட்டாங்கல்ல, நல்லா கேட்டுக்க.
என்னடா?
ஒரு பெண்ணு எவ்வளவு தூரம் பேசினாலும் ஆணுக்குள்ள அடக்கம், புரியுதா?
ஆ அதுதான் சரிங்க.
நீ கத்தி பேசி காரியக்காரப்பட நினைக்காத.
எல்லாம் என்ன
இங்க இருக்கிறவங்களுக்கு ஃபுல்லா தெரியும் யாரு என்ன பேச்ச பேசுனா யாரு பேசுறாம தடுத்தாண்டு.
சரி சரி.
ஒரு விஷயம் தெரியுமா? நீ ஆயிரம் பேச்சு பேசலாம், ஆனால் நீ அடங்குவது எங்க?
என்னங்க? ஆமாம். ம் எங்க இதுக்குள்ள நீங்கள் அடங்குறது அது உங்களுக்கிட்ட அடங்குறது நான் அதுக்குள்ளே மட்டும்தான்.
என்கிட்ட மட்டும்தான். சரி,
ஆனால் எங்களுக்குள்ள அடங்குறது இதுக்குள்ளே மட்டும்தான். நீங்கள் சாகட்டும்டா,
செத்துருவாங்கல்ல. எனக்கு இப்பயே கண்ணை கட்டிட்டு வருது, அந்த வாடை ஹெவியா வருது.
கட்டட்டும்டா.
ஓ my God.
ஐயா ஐயா ஓ என்ன மாமா கூப்பிட்டீர்களா?
ஆம்பளை கூப்பிட்டோன்னே போயிட்டா லொப்ப முண்டன்றாங்க.
அப்படி சொல்லக்கூடாது. கட்டின புனைவி கட்டின மனைவி இருக்காங்களே, அப்படியே சும்மா எனக்கு வசனம் எனக்கு மறந்து போச்சு. கட்டின மனைவி இருக்கிறாங்களே, ஒரு கணவர் கூப்பிட்டோட அவருக்கு என்னென்ன எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறனால அதனால வராங்க. இதை நீங்க தவறாவே நினைக்க கூடாது.
எடுத்து மட்டும் கொடு, கெடுத்து கொடுத்துறாத.
அப்படிலாம்
நீ வந்து நாடகத்தை இருமா இருடி ஆடுகளை முண்டை சப்புன்னு அடிச்சிருவேன். ஆட்டமா அடிக்குதுண்டா. நீ வந்து எனக்கு சித்தி வேணும், புரியுதா? நான் உனக்கு என்ன வேணும்?
மயம் வேணும். பியா பியா எங்க நான் அமுக்கு நல்லா நீ அமுக்கு பாப்பா.
உன்னை அமைக்க நான் செருப்படி வாங்கத்துக்கா?
சம்பந்தம் இல்லாம வருவேன்.
இங்க வா, மூத்திரம் குடிச்சு வா, மூத்திரத்தை குடிச்சிட்டு போ.
ஏன் மாப்பிள உனக்கு என்ன முறை வேணும்?
சித்தி
சித்தி சித்தி நல்லா நோட்டுடா நோட்டு.
மதன், இது இது நடிப்பு, அது துடிப்பு, அது தொழில் தருமா.
கண்ணாடியை பாடுறான். ஓ சொல்லுங்க மாமா.
தொழிலுக்கு பேசிதான் ஆகணும்.
ஆமா ஆமா இருக்கட்டும்.
சித்தி குத்திலாம் அங்கிட்டு வச்சுக்கிறேன். இப்ப பேச்சு பேசிதாகணும்.
ஆ பேசுவேன் பேசுவேன்.
பேசுறிய மத்த வேலை செய்வியோ?
என்ன நீங்க செய்யறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நான் செய்யறேங்க. ஆ செய்வேன் மாமா.
ம் நெசமாவா?
ஆ சரி, எப்படி செஞ்சாலும் ஆ ஆ
பரவாயில்லையே, எப்படி செய்வீங்க? பத்து ரூபா அளவுக்கு துணி, பட்டணத்து சிலுக்கு துணி, பக்குவமா எடுத்து தாரே பக்கத்துல வாட்டி கம்பி கர வேட்டி கட்டி
ஆனா கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா? ஏன் பஞ்சவர்ணம் என் மேலதான் ஆசை இல்லையா?
கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா? ராதா என் மேலதான் நோக்கவில்லையா?
பத்து ரூபாய் துணி பட்டணத்து சிலுக்கு துணி பக்கத்துல வாங்க.
பக்குவமா எடுத்து தார பக்கத்துல வரமாட்டேன் போடி.
ஏ
மோதிரா
என்ன மாப்பிள, என்ன
ஏ மதனு,
ம்
மாப்பிள, என்னாச்சு?
இந்த கொடுமையை பார்த்தாடா? அப்பாச்சி வண்டிக்கு எவனோ டிவிஎஸ் போட்டு ஹெல்மெட்டை மாட்டி விட்டுருக்காங்க.
ஒரே அட்டி குட்டுத்தனா அரை மூக்கு தெரிச்சு போயிரும். வா சொல்ற.
கோவப்படாதே மேடம், ஹெல்மெட்டு கூட பெருசா இருக்குமே.
எதுடா அப்பாச்சி வண்டி?
எட்டு எட்டு டூம் லைட்டு. லாலா கட சாந்தி உன்னை போறேன்னு நான் ஏங்கு.
இல்ல நான் கூட நினைச்சேன் மதன் தான் தப்பா பேசிட்டான்னு. சித்தி சித்தின்னு நல்லா
அந்த தோழி பாக்குறியாடா?
நல்லா நோட்டு நோட்டுடா.
எடுவிட்டு வாழ.
உனக்கு என்ன உனக்கு என்ன வேணும்?
அவ தலானி வச்சு மூச்சு அமுக்குறாயா?
சொல்லுங்க மாமா, என் ஆட்டத்தில் நீங்கள் மதி கொண்டு விட்டீர்களா?
ஏ வாமா, ஆளு முகரே பாரு. என்னடி ஆளை கொல்ல பாக்குற?
சொல்லுங்க மாமா.
அக்கா மக்கா, அது என்னடா லைலான் பஞ்சு தலானியாட்டம் இருக்கு.
இருக்கட்டுங்க மாமா.
மியா மியா பூனை குட்டி வீட்டுல தொங்கும்
மீச தொங்கும் பூனை குட்டி தூச்சு மாறி
தூத்து மாறி.
மனது ஓடாத கால தூக்கி ஆடாத தூச்சு மாறி.
ஐயா போன குட்டி. என்னப்பா
மதனே,
காத்து எவி ஆட்டிக்குமே
பாடுறது?
ஒரே இருட்டா இருக்கு, ஒரு டார்ச் லைட் குடுறா.
அடிங்க மாமா.
ஆஹா, அடிங்கொப்பம்மா வாழே உங்கொப்பம்மா வாழே டண்டனக்கர குட்டவி டண்டனக்கர.
அங்க கொப்ப அம்மா வாழ கொப்ப அம்மா வாழ
ஆஹா, அப்படித்தான் இருப்பேன்.
அப்புறம் நான் ஏறினா நீ தாங்க மாட்டேன்.
எதுக்கு ஒட்டி ஆடுறது ஒட்டுறது எல்லாம் ஆம்பளை தெரிதானே.
ஆமா, உங்களுக்கு எப்போ ஒட்டணும்னா அப்போ ஒட்டுவேங்க.
நீ ஒட்டுறது தெரியும்.
சரியா ஒட்டுவேன் நான்.
இந்த நோட்டு என்கிட்ட நொட்டாத, நான் செய்யறது நீ செய்ய ஆகணும்.
சரிங்க பாப்பா. என்னங்க
ஓகே. ஆஹா, என்ன ஒண்ணுக்கு வருதா?
கேக்கே
குளிச்சா வயல் அடிச்சு விடு.
அடிச்சு விடுறேங்க மாமா.
அதோட மருந்தை குடிச்சிருவியா?
அதுதான் வாயில கக்குதா.
ஆஹா, பாத்துக்கிற தார. கண்ணங்கருத்த கிளி கட்டழகம் தொட்டா கிளி அண்ணனடை போட்டா நடி.
கண்ணங்கருத்த கிளி கட்டளை போட்டு அண்ணனடி போட்ட நடி.
ஏ கண்ணம்மா சின்ன விழி பார்த்தேனடி. ஏ தந்தன தந்தன தான தன தந்தன தந்தன தான தந்தன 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 தானே தந்தானே தந்தன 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 தந்தானே.
கண்ண கருத்தகிலி கட்டழகு போட்டுகிளி அண்ணனடை போட்ட நடி. எத்தனை சின்ன
பல்லாங்குழி ஆட வாட்டி பல்லாங்குழி ஆட வாட்டி.
நீ பொல்லாங்கு சொல்லு என போன வழி போடி. பல்லாங்குழி வாடி.
அப்படியா? நான் போக்கிரிக்கு போக்கிரி ராஜா பக்கத்துல பட்டுல ரோஜா. போக்கிரிக்கு போக்கிரி ராஜா பக்கத்துல பட்டுல ரோஜா. என்னைக்கும் நீதான் நடி எனக்கு பொண்டாட்டி,
என்று எனக்கு நீதான் அடி எனக்கு பொண்டாட்டி.
எனக்கு பொண்டாட்டி.
பொக்கிரிக்கு பொக்கிரி ராஜா பக்கத்துல பற்ற ரோஜா. என்றைக்கும் நீதான் அடி எனக்கு பொண்டாட்டி. என்றைக்கும்
கவனம் தேவை.
போக்கிரிக்கு போக்கிரி ராஜா என்றைக்கும் நீதான் அடி எனக்கு பொண்டாட்டியும். ஏய்
பல்கனு மாத்தாமல
பல்டியாடி
எப்படி ஆடிக்கிருக்க?
ஏண்டா இவ்வளவு கூட்டத்துல எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க அக்கா மேல கை வைப்ப?
ஏன்னா நான் பல்ட்டி அடிச்சுக்கிருக்கேன், இவ என்னடா ஆடிக்கிருக்கா?
போக்கிரிக்கு போக்கிரி ராஜா பக்கத்தில் பட்டு என்றைக்கும் நீதான் அடி.
என்னடா
என்னடா ஒண்ணுதேங்க
மாப்பிள
பெட்டிக்காரன் எதுவும் பாத்தீரா?
ஒண்ணும் தெரியல.
நீ பெட்டி புழு புழுன்னு வாசிப்ப பாப்பா. ஆஹா, நான் என்ன செய்வே?
என்னடா
பார்க்க கூடாத அப்படி பார்த்து விட்டீர்களே. சூப்பர். எப்ப பல்ட்டி அடிச்சா பல்ட்டி அடிக்கணும், இல்லைன்னா இங்க வாரு முதுகுல அச்சு வஞ்சிருக்கு.
புரட்டி அடி.
பெரட்டி அடிக்க நீ வேற பெரட்டி அடிச்சா பிரச்சனை ஆயிரும் வாத்தியார. ஏன்னா ஆஹா கரல எத்து போதி ஒன்னா போதி.
ஆமா.
சொல்லுங்க பாபா.
என்ன பண்ண இப்ப? காத்தச்சா தத்திரம் பாத்துக்க. இந்த மானங்கட்டை முண்டை போய் நான் சித்தின்னு கூப்பிடுறேன் பாரு. சி,
சரி, நீங்க ரெண்டு பேரும் ஆடுறீங்க, அவங்க இடையில இடையில ஆடிக்கிறீங்க.
அவன் மனநோயாளி ஆயிட்டான். அப்படித்தான் சிரிச்சுட்டே. ஆயிரம் உறவு இருந்தாலும் நேரமானதை உறவா வச்சுக்கிறணும்.
ஆ
உன் உதடு நல்லா இருக்கு, அதுக்காண்டி நான் நம்ப மாட்டேன்.
ஆ விஎஸ் மவுத் மவுத்.
ஆனா இவ்வளவு இவ்வளவு கூட்டம்.
பவுடர் அழைச்சா தான் தெரியும் நீ அக்குமாருக்கு கருவா முட்டேங்கிறது.
சீ, அப்படிலாம் சொல்லாதீங்க மாமா.
டேய், எங்க அக்கா நல்ல முண்டடா.
அப்படியா? நீ சொன்னால் சரியா தான் இருக்கும். கண்ணி ராதா, ஆயிரம் உறவு நம்மளை தேடி வந்தாலும் உன்னை தீனம் தேடும் நான் தலைவனாக இருக்க போகிறேன். ஆனா ஒரு முக்கியமான விஷயம், இந்த காதலை நீ ஏத்துக்கிறனும், இல்லைன்னா செருப்படி வாங்குவேன். வானத்தில்
வனத்து.
ரெண்டு ராஜா, ரெண்டு ராஜா.